ஒரு 2 வருஷத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய மாற்றம் எப்படி நடந்தது அப்படின்னா, நான் எந்த வீட்டை காலி பண்ண சொன்னனோ அந்த வீட்டில் இருக்கும்போதே அவருக்கு வந்து சுகர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகி கொஞ்சம் கவனிக்காமல், அவரே கவனிக்காமல் விட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது ஒரு காலை எடுக்க வேண்டிய சூழல் வந்து அந்த காலை எடுத்துடுறாங்க. அதுக்கு பிறகு அவர் நம்ம சொன்ன அந்த வீட்டுடைய சூழலை புரிஞ்சுக்கிட்டு ஊரை விட்டே அவங்க வேறு ஊருக்கு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் 2 வீடு மாற்றி கொடுத்தாச்சு. இப்போ கூட அவங்களுக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு இடம் ஒன்று வாங்குறதுக்குரிய நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு விபத்துலேயோ அல்லது ஏதாவது ஒரு நோயாலேயோ உடலில் ஒரு பகுதியை ஒரு ஒரு உறுப்பையோ ஒரு பகுதியோ இழக்கவோ அல்லது செயல் இழக்கவோ அல்லது எடுக்கவோ வேண்டி நேருது அப்படின்னா, ஸோ அதற்கு காரணம் அந்த வீட்டுடைய தவறான அமைப்பு. ஸோ இந்த இடத்துல நான் குறிப்பாக ஏன் வலதுகால் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வீட்டில் அந்த பகுதிக்குரிய பகுதியில் தான், ஸோ உடல் உறுப்பில் அந்த பகுதிக்குரிய பகுதி தவறாக இருந்ததுனால அவர் அந்த ஒரு பகுதி மட்டும் அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் விபத்து நடக்கிறதில்ல, விபத்து நடக்கிறவங்க அவ்வளோ பேர்த்துக்கும் பெரிய பாதிப்புகளோ உறுப்புகளோ எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுறதில்லை. ஸோ அப்படி ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக 100% அவருடைய வீடுகள் தவறாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.